இப்ப நம்ம எங்க இருக்கோன்னா சீனாவின் ஒரு மாநிலமான சாங்கா என்ற ஒரு பகுதியில் இருக்கிறோம் இங்கே உள்ள நைட் மார்க்கெட்டில் மக்கள் எப்படி கூடியிருக்கிறார்கள் சீனா வந்து உலகத்திலேயே பொருளாதார ரீதியாக முன்னோடியாக இருக்கிறது இங்குள்ள மக்களின் சுறுசுறுப்பு வாழ்க்கை முறை அதற்காக உலகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலிருந்து மக்கள் வணிக ரீதியாகவும் சுற்றுலாவிற்காகவும் வேலை நிமித்தமாகவும் வந்த வண்ணம் உள்ளனர் இங்கே நடந்து கொண்டிருக்கும் உணவு திருவிழாவானது மக்கள் உணவை விரும்பி எப்படி உண்ணுகிறார்கள் என்று பாருங்கள் இங்கே அனைத்து விதமான அசைவ சைவ உணவுகள் கிடைக்கும் ஒரு பக்கம் அசைவம் நடந்து கொண்டிருக்கிறது இன்னொரு பக்கம் சைவம் நடந்து கொண்டிருக்கிறது அசைவ உணவை பொறுத்தவரை உலகத்தில் எந்த ஒரு பொருளும் இல்லை என்று சொல்லாத அசைவ சாப்பாடு இங்கே கிடைக்கும் நூடுல்ஸ் வகையில் அசைவ உணவு அனைத்தும் இங்கு கிடக்கிறது மக்கள் சுறுசுறுப்பாகவும் ஆர்வமாகவும் உண்ணுகிறார்கள் அதை நாம் பார்த்து கொண்டு இருக்கோம் இதனை பற்றி விரிவான செய்தியை நமது செய்தியாளர் சையத் அவர்கள் கூற பார்க்கலாம் ஃபுல்லாக இந்த ஹோட்டல்ஸ் இருக்கும் எல்லாம் பாருங்கள் நெல்லிக்காய் மாதிரி ஒரு உணவு இது வந்து கடலுக்கடியில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான உணவு பாருங்கள் எந்த உணவையும் இவங்க கையில் மாட்டாங்க எல்லாமே க்ளவ் போட்டிருப்பாங்க ஸ்பூனில் தான் இந்த உணவுகள் கடல் கடியில் உண்டான நத்தைகள் இதில் பாருங்கள் ஃப்ரூட்ஸு நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி உணவுகள் ஜூஸ் இது பாருங்கள் ஆக்டோபஸ் அப்படின்ற ஒரு வகையான கடல் கடல் உணவு ஃபிஷ்ஷு மீன் இதே பார்த்தீங்கன்னா இதில் டிரைப்பண்ணி உணவுகள் இந்த வகை உணவுகள் இது நம்ம ஊர் மாதிரி உருளைக்கிழங்கு சம்மந்தப்பட்ட பணியாரம் மாதிரி இருக்குது கொண்டாடு பாருங்கள் நம்ம உணவுகள் இது ஃப்ரூட்ஸ் பாருங்க எல்லா வகையான மில்க் வகையிலும் எல்லா வகையான உணவுகளும் இந்த உணவுகள் இது பாருங்களேன் இந்த உணவுகள் இருமீன் வகையான அது. இதுல நான் நியூ சப் பண்ணிக்கிறேன். அப்போ ஆப்டோ பஸ்ல சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்மூர்ல சாப்பிட மாட்டாங்க. அங்க சாப்பிடவாங்க. இதெல்லாம் கबाब பாருங்க. மக்கள் கூட்டத்தை பாருங்கள் எப்படி மக்கள் வந்து அப்படி ரோட்டோரத்தில் வந்து இது வெள்ளைக்காண்டு இது சிக்கன் ஒரு கட் பண்ணுற

நிறைய பேர் ஃபேமிலியோடு உட்காந்து அவங்க ஆல்கஹால் மற்றும் எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க அதெல்லாம் இங்கே ஏறாள் இந்த உணவுகளில் பாருங்கள் இது கடலுக்கடியில் உள்ள நத்தைகள் போன்ற உணவுகள் பாருங்கள் அப்படியே சூடு பண்ணி இது பண்ணி கொடுக்குறாங்க இது ரொம்ப சுவையாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஒரு நத்தை வகையை சேர்ந்த உணவு இது பார்க்குறது சாப்பிடும் பொழுது மிக சுவையாக இருக்கும் அதே போல் கொத்தமல்லி பாருங்கள் மூளைகள் வெஜிடேரியன் சம்பந்தம் இது பாருங்கள் பன்றியினுடைய உணவு பன்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பன்றியினுடைய ஆக்டோபஸ் மறு இதுவும் அப்படி தான் கடலுக்கடியில் உள்ள நத்தை போன்ற உணவுகள் பார்க்கணும் இதுவும் அப்படி தான் உணவுகள் கடலுக்கடியில் உணவுகள் நண்டு கால்கள் வித்தியாசமான நாம் பார்த்திராத பல வகையான உணவுகளை நீங்கள் உண்டு மகிழ்கிறார்கள் நானும் இவர்களோடு எனக்கு பிடித்த சில கடல் உணவுகளில் உண்டு மகிழ்ந்தேன் பாருங்கள் மக்கள் அமைதியாக ஃப்ரூட்ஸ் எல்லா வகையான ஃப்ரூட்ஸ் போட்டு உண்டான ஒரு உணவு செய்கிறது இது பாருங்க இது கடல இது பாருங்கள் ஆட்டோட தலை பாருங்க எல்லாம் பாருங்கள் ஆட்டோட தலைப்பு ஆட்டுக்கால் வாட்டுக்கால் இது உலக மக்கள் அனைவரும் இங்கே வந்து இதோடைய உணவுகளை உண்டு மதிவார்கள் இது கடல் புறாணம் கடல் வகை உணவுகள் அனைவரும் மிக அழகான முறை அமைதியாகும் ஒரு வகையான உருளைக்கிழங்கு நம்ம ஊரில் மிக வேகமாக வளர்ந்து வரும் உணவுகள் உருளைக்கிழங்குறை வறுத்து எண்ணெயில் வருத்து சாப்பிடுவது இந்த உணவுகள் மிக சுவையானதாக இருக்கக்கூடிய உணவுகள் குழந்தைகள் இதெல்லாம் பண்ண இது பன்றி ரொட்டி ஜ எல்லாமே ரோட்டோர கடைகள் தான் பாருங்கள் மக்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள் அரபி அரபி உணவுகள் இதெல்லாம் உங்களுக்கு கபாப் அதாவது கபாப்னா தீயில் அப்படியே சுட்டு அப்படியே குச்சியில் வச்சு அப்படியே கொடுக்கக்கூடிய உணவுகள் ரொட்டி மிகச்சிறந்த உணவுகள் இது பரிமாறப்படுது இதுவாறு இதெல்லாம் ஃப்ரூட்ஸ் ஏளநி ஸ்ட்ராபெரி பலாப்பழம் பால் மீ பழங்கள் எல்லா பழங்களையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மிக சுவையான இப்போ தான் நான் சாப்பிட்டேன் மிக அற்புதமாக உணவு மக்கள் அனைவரும் அப்படியே உட்காந்து அழகான முறையில் சாப்பிட்டுக்கொண்ட 我已經去跑完了。誒,這是什麼的?我要。這好像是那。 கன்றி உணவு எல்லா ஃப்ரூட்ஸ் ஸ்ட்ராபெரி கலந்த உணவுகள் இங்கே எல்லா வகையான உணவுகளும் இங்கே கிடைக்கும்

பிரியாணி மாதிரி இந்து ஓ இந்து இதுபோல் அற்புதமான உணவுகளை இதுவரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க

是吗？